துறவி ஒருவர் ஊருக்கு வெளியே ஆசிரமம் அமைத்து வாழ்ந்தார். அவருக்கு சீடர்கள் பலர் இருந்தனர். ஆசிரமத்திற்கு அருகில் பன்றி ஒன்று குட்டிகளுடன் வசித்து வந்தது. சீடர்கள் அதை துரத்த முயற்சித்தும் அது நகரவில்லை. பரவாயில்லை, பன்றி இருந்துவிட்டு போகட்டும், அதுவும் கடவுளின் படைப்புதானே என்றார் துறவி. காலம் நகர்ந்தது. தினமும் சீடர்களுடன் துறவி ஆற்றுக்கு குளிக்கச் செல்வார். அப்பொழுது பன்றியை பார்த்து கொண்டே செல்வார். அவ்வப்பொழுது பன்றிக்கு உணவளிப்பார் அந்த துறவி. வயதான பின்னர் ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டார். மரணம் நேரப்போவதையும் அடுத்த பிறவியில் ஆசிரமத்திற்கு அருகிலுள்ள பன்றிக் கூட்டத்தில் பிறக்கப் போவதையும் ஞானக் கண்ணால் அறிந்தார். இறக்கும் நேரம் நெருங்கியது. அப்போது சீடனிடம், நான் இன்றிரவு இறப்பேன். அருகில் வசிக்கும் பெண் பன்றியின் கருவில் நுழைந்து குட்டியாக பிறப்பேன். நீ அதை கண்காணித்துக்கொள். பிறக்கப் போகும் குட்டியை மூன்றாம் நாளன்று கொன்றுவிடு. இந்த வாய்ப்பின் மூலம் பன்றியின் வாழ்க்கையை 2 நாட்கள் அனுபவிக்கும் அந்த நிலையை மட்டும் பெறுகிறேன் என்றார். துறவி இறந்ததும் பன்றியின் கருவில் புகுந்தார். சீடனும் காத்திருந்தான். பன்றி குட்டி போட்டது. துறவியின் மீதுள்ள கருணையால் பன்றிக்குட்டி ஒரு வாரம் இருக்கட்டும் என விட்டுவிட்டான் சீடன். பிறகு ஒரு நாள் குட்டியை கொல்ல வாளை எடுத்து ஓங்கினான். பன்றியாக இருந்தாலும் யோக சக்தி நிறைந்த துறவி, பன்றி வாழ்க்கை மிகவும் சுகமாக இருக்கிறது. இந்த சேற்றும் சேரிலும் சகதியிலும் மூழ்கி எழுவது, இதில் திளைப்பது எனக்கு பிடித்திருக்கிறது. இதை முழுமையாக வாழ விரும்புகிறேன் என்றார். குருவே, நீங்கள் உயிரை விட்டால்தானே கடவுளின் திருவடியை அடைய முடியும். இந்த பன்றி ஜென்மாவோடு உங்களுடைய ஜென்மம் முடிகிறது என்று சொல்லியிருக்கிறீர்களே என்றான் சீடன். பன்றி வாழ்க்கையைப் போல் கடவுளின் திருவடி சுகம் கிடைக்குமா? இனி எல்லா பிறவியிலும் பன்றியாக பிறக்க விரும்புகிறேன் என்றார் குரு. குருநாதருக்காக சீடன் வருந்தினான். பன்றியாக பிறந்தும் தன்னை கொல்ல வேண்டும் என துறவி சொல்லியிருக்க வேண்டும். 2 நாள் பன்றியாக வாழ்ந்து பார்க்கலாம் என்று சொன்னார் பாருங்கள், அதில்தான் அந்த ஜென்மாவினுடைய பற்று வந்திருக்கிறது. ஆம், துறவியின் கதையில் வாழ்வில் ஓர் உண்மை ஒளிந்திருக்கிறது. பலர் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறார்கள். அதில் அப்படி என்னதான் சுகம் இருக்கிறது என பார்க்கும் ஆர்வத்தில் பழகிவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்கிறார்கள். திருட்டு, லஞ்சம், விபச்சாரம், திருமணத்திற்கு புறம்பான உறவுகள் என அனைத்தையும் ஒரு முறையாவது அனுபவிக்க பலர் விரும்புகிறார்கள். அது துறவி இரண்டு நாள் பன்றியாக வாழ்ந்த கதை போலத்தான். பன்றியாக இல்லாத வரைக்கும் தான் பன்றி மீது அருவருப்பு ஏற்படும். பன்றியாக மாறிவிட்டால் அதுவே இன்பமாக மாறிவிடும் என்பதுதான் இந்த நிகழ்வின் மூலம் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய செய்தி.